பாக்குறான். எனக்காட ஓக்குல சுன்ற தலைவர் பைபாஸ்ல போறாரு, டவக்குன்னு உள்ள குறுக்கு வந்து பொத்துன்னு தான் போட்டுட்டு போயிட்டேன். மாரியத்தா ரிட்டன் ஒரு ரூபாய் சொல்ற அந்த நெத்தியில் வந்து உழுகுதான். கடவுளை முதல் கடவுளாக பாருங்க ஐயா.
நல்ல கைதட்டல் கூட உண்மை.
பிள்ளைகளுக்கு கடவுள் பக்தியை சொல்லி
அதனதன் மரியாதையை அதனதன் வடிவத்திற்கு நாம் கொடுக்கணும். அதுதான் நமக்கு.
நடுவர்களே, நட்டகல்லை நட்டி வைத்து நான்கு புஷ்பம் சாட்டியே சுத்தி சுத்தி முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதரா நட்டகல்லும் பேசுமோ நாதமுள்ளதுக்கு சுண்ட சட்டி சட்டுவோம் கரிச்சு ஏறி கொண்டார். சித்தர் பாடல முதல் பாடல்.
சித்தர் பாட்டு.
கடவுளை கடவுளா நம்ம பிள்ளைகிட்ட காட்டணும், அதை வெறும் கல்லா காட்டப்படாது.
சபாஷ்.
குலதெய்வ வழிபாடு இல்லை என்று சொன்னால் நமக்கு வேற ஒரு தெய்வமும் துணை இல்லையா?
உண்மை.
நீங்க மாரியத்தா கோயிலுக்கு வந்தார் கோயிலுக்கு வாரம் ஒருக்கா போலாம், 15 நாளைக்கு ஒருக்கா திருப்பதி ஆண்டவனை போய் பார்க்கலாம், மாசத்துக்கு ஒருக்கா திருச்செந்தூர் போய் பார்க்கலாம். போனோன்னு யார் வர்றா? கோவை சத்யா வர்றா. வந்தாளா? அப்ப பழனி முருகன் கேட்பாரா? யாருகிட்ட? சத்யாவுடைய குலதெய்வத்துக்கிட்ட கேட்குமா? கோவை சத்யா பழனிசாமின்னு ஒருத்தர் யாரு? இனி சாமி சொல்லுது, அவளா? அவ அவங்க எங்க வர?
ஒரு நாள்ல 2-3 நிகழ்ச்சி.
ரெண்டு பிள்ளை பெற்று ரெண்டுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு பேரன் பேத்தி எடுத்துட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு போட்டு சிவசிவான்னு இருக்காம ஊரு ஊரு சுத்தி தீரீர, என்னை பார்க்கவே மாட்டான். யாரு சொல்லுவாளா?
குலதெய்வம்.
நீ குலதெய்வம் முருகன்கிட்ட சொல்லுவாரா? முருகன் பாப்பாரா? சி, பெத்ததாயம் மதிக்கிற மாதிரி. அதனாலதான் நான் கொடுத்தோம். தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. அப்ப இந்த குலதெய்வம் முருகன் சொல்லும் போது நீங்க எத்தனாயிரம் கோடி கொண்டு மற்ற கோயில்களை கொண்டு நாளும் உன் குலதெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறு வழிபாடுதான் உன் வம்சத்தை வளர்ப்பதற்கான ஆணிக.
அதாவது தம்பி சொல்றது ஒரு சத்தியமான உண்மைங்க. எந்த சூழ்நிலையிலும் குலதெய்வ வழிபாட்டை மறக்கவே கூடாது. அமாவாசை அன்னைக்கு தான் போகணும், பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும் அப்படின்லாம் கணக்கு வைக்காதீங்க. எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் குலதெய்வத்தை ஒரு நிமிடம் மனதிலே நினைத்து பிறகு அந்த முடிவெடுங்க. அந்த முடிவு நிச்சயமாக உங்கள் குலத்தையே வாழ்விப்பதற்கான ஒரு வழியை காட்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் சொல்லு.
நடுவரவர்களே, அந்த காலத்துல எல்லாம் குலதெய்வத்துக்கிட்ட எங்க பொம்பளையும் ஆம்பளையும் பேசுவாங்கயா, சாமி கிட்ட போய் சண்டை கட்டுவாங்க.
ஆமா.
எப்படி ஒரு பிள்ளை தம் பெத்த தாய்கிட்ட ஒரு பொருள் வேணும்னு அழுது கேட்குதோ, மிரட்டி கேட்குதோ, திட்டி கேட்குதோ, அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்திட்ட போய் நீங்க மிரட்டி கேளுங்க.
நிச்சயமா.
என்ன கேட்கணும்? நீ தானே இந்த உங்க வம்சத்தை வந்து பிறக்க வச்ச, அப்ப எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுக்குறீங்க, நான் பாக்கு வாங்கி வச்சிருக்கிறேன்ல, பாக்கு விலை ஏறலையே, நான் வட்டிக்கு வாங்கி போட்டுக்கிறேனே, நீ எப்படி வட்டி கட்டணும்? எனக்கு ஒரு பதில சொல்லணும்னு கேட்டீங்கன்னா அவ உங்களுக்கு பதில் சொல்லுவா, சொல்லி ஆகணும். ஏன்? அவள் நம் குலத்துக்கு கட்டுப்பட்டவள். இன்னைக்கு முதல் இறை பக்தி பிள்ளைகிட்ட இருக்குதா ஐயா?
சொல்லுங்க.
நண்பர்களை, அது கூட கேட்கிற கோயிலுக்கு வரக்கூடிய பண்பு எங்க காலத்துல எப்படி இருந்தது?
அப்படி இருந்தது.
ஒரு கோயிலுக்கு வரணும்னா ஒரு வேட்டி சட்டை கட்டிட்டோ, ஒரு தலையில ஒரு நிறமான துண்டுகளை கட்டிட்டோ, துணிமணி போடாம கோயிலுக்கு போய் தன்னுடைய வழிபாட்டு முறையில வச்சாங்க. இப்ப இந்த காலத்துல கோயிலுக்கு வர பசங்க எப்படி வருது?
எப்படி?
பசங்க அண்டக்காய போட்டு வர
3 4 பர்முடாஸ்.
3 4 பர்மடாஸ் பொட்ட பிள்ளை பூரா ஒரு அது துணின்னே சொல்ல முடியாது. இந்த காலத்துல பொம்பளைகள் துணியா போடுதுங்க.
அப்புறம்
தயவு செய்து இந்த மன்றத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் அருமை உறவுகளே. அடுத்த முறை பொங்கல் விழா நீங்கள் கொண்டாடும் போது நிர்வாக கமிட்டிக்கு சொல்றேன், போர்டுக்கு வெளியில பத்திரிகையில் என்ன போடுறீங்கன்னா, ஆண்கள் வேட்டி சட்டையும் பெண்கள் நம் பாரம்பரிய உடையான சேலையும் பாவாடை தாவணியும் அணிந்து வந்தால் மட்டுமே இந்த பொங்கல் விழாவுக்குள் அனுமதிக்கப்படுவீர்கள் அப்படின்னு எழுதி ஒட்டுறேன்.
சபாஸ், அருமை. இல்ல இல்ல, நல்ல விஷயம் பா.
நிறைய கோயில்கள்ல நான் சொல்லி இப்படி எழுதியிருக்கிறார்.
ம்
ஏழை கோயிலுக்கு போனா சட்டை கட்டிட்டு தான் போகணும்னு முறை இருந்தா சட்டை கட்டிட்டு போய் ஒப்படைச்சிருக்கிற சக்தி நம்ம உள்ளூர் மாரியம்மனுக்கு இல்லையா?
அல்ல
கடவுள் எங்க இந்த தலைமுறையில பார்க்கிற இந்த பசங்க மசுறு வெட்டுற அழகை பார்த்தா எனக்கு பபுர்வாயில வேகுதுங்க.
தம்பி, அக்கா சொல்றாங்க சுடிதார்லாம் எவ்வளவு நல்லா போடுறாங்கிறாங்க.
சுடிதார் நல்லா போடுறாங்க. சுடிதார் எதுக்கு வம்பு? நான் வேற ஏதோ ஒண்ணு சொல்லுவேன் என்ற வாய் கம்முன்னு இருக்கிறது. நீங்க ஹிந்தி போட்டு போயிருவீங்க, நான் ஒரு ஒரு செருப்படி வாங்குறேன்.
வாங்கிட்டு பொறுமையா வந்து சரியா.
ஆமா, அந்த யூடியூப் காரங்களுக்கு இதே
நான் இப்ப சொல்றேன், நம்ம சமுதாயத்துல 4 பேர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம 4 பேர்கிட்ட வசம் வாங்குறது தப்பே இல்லைங்கிறேன். 4 குடும்பம் உன்னால நல்லா இருக்கட்டுமே,
வசமாகினா.